Welcome to Siva Arun TV. நம்ம Siva Arun டிவியில் இன்றைக்கி வந்து பிளாஸ்டிக் குடம் வந்து எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீட்டில் வந்து நிறைய பேர் சின்ன குடம், அதில் அடுத்த சைஸு, அதுக்கு அடுத்த சைஸு, இந்த மாதிரி 3 சைஸ் வந்துட்டு நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த குடங்களை வந்து எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டையுங்க. இது வந்து ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அந்த மிஷினில் வந்து டை சொல்லுவாங்க. சைஸ் வாரியாக ஒவ்வொரு டையும் வந்து சின்ன குடத்துக்கு தனியாக, பெரிய குடம், ஸோ அடுத்தது அடுத்த சைஸு, இந்த மாதிரி வந்து அவங்க டை வந்து தனித்தனியாக அவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த செட் பண்ண டையை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டையும் அவங்க வந்து அந்த மிஷினில் வந்து புகுத்திடுறாங்க. முன்னாடியே வந்து இது வந்து கலர் பவுடருங்க. இந்த பிளாஸ்டிக் துகள்கள்னு சொல்லுவாங்க. அந்த நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக்கை வந்து எடுத்துகிட்டு வந்து இவங்க வந்து ஒரு மிஷினில் அரைச்சி இவங்க வந்து ரா மெட்டீரியலாக உருவாக்கிடுறாங்க.
சார் வணக்கம் சார். சார் உங்கள் பேருங்க சார்?
என் பேர் கார்த்திக்ங்க.
உங்களை பற்றிய ஒரு அறிமுகம்
நான் தான் இந்த பிஸ்னஸ்ஸு ஆல்மோஸ்ட் ஒரு 15 இயர்ஸாக பண்ணிட்டு வரோம். நாங்கள் குடம் மேனுஃபேக்சரிங்கில் இருக்கோம்.
சார். சரி
குடம் மேனுஃபேக்சரிங்னா இப்போது நார்மல் எல்லா சைஸ் குடமும் பண்ணுவோம்னு வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக் குடம் மேனுஃபேக்சரிங் எல்லா சைஸ்லேருந்து பண்ணுறோம்.
சார், இப்போ அந்த குடம் தயாரிக்க எவ்வளோ நாட்கள் கால அவகாசம் எடுத்துக்கிறீங்க?
ம்.
இதுக்கு ரா மெட்டீரியல் வந்து எங்கிருந்து நீங்கள் பயன்படுத்துறீங்க?
ரா மெட்டீரியல் வேர் ஹவுஸ்லேருந்து வருங்க. வேர் ஹவுஸ்லேருந்து நம்ம வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணோம்னா மேக்ஸிமம் 2 to 3 டேஸில் வரும். ஸோ அதுக்கப்புறம் குடம் அதுக்கேற்ற மாதிரி மேனுஃபேக்சர் பண்ணி கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட்டை பொறுத்து அந்தந்த குடம் எது எது வேணுமோ அதை மேனுஃபேக்சர் பண்ணி ஹோல்சேலர் கொடுக்குறோம் சார்.
இப்போ அந்த ரா மெட்டீரியலை வச்சு நீங்கள் எப்படி வந்து இதை தயார் பண்ணுறீங்க?
ரா மெட்டீரியல் ஃபஸ்ட்டு பிக்மெண்ட் போடுவோம். பிக்மெண்ட் போட்டதுக்கப்புறம் பிக்மெண்ட் ஏறினதுக்கப்புறம் மிஷினில் போடுவோம். மிஷினில் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக மோல்டு செட் பண்ணிட்டோம்னா எந்த மோல்டு செட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி குடமாக வந்துடும்.
நீங்கள் வேற வேற கலராக நீங்கள் சேஞ்ச் பண்ணுறீங்க. அது வந்து என்னென்ன இதுக்கு வந்து பவுடர் மாதிரி யூஸ் பண்ணுறீங்களா எப்படி?
ஆமாம், பவுடர் மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க.
இப்போ சைஸ் வரையா என்னென்ன சைஸ் வந்து நீங்கள் குடங்கள் வந்து நீங்கள்?
சைஸு 3 லிட்டர் இருக்குது, 6 லிட்டர் இருக்குது, 10 லிட்டர் இருக்குது, 12 லிட்டர் இருக்குது, 13 இருக்குது, 15 இருக்குது, 18 லிட்டர் இருக்குது, 20 லிட்டர் வரைக்கும் இருக்குது.
ஆ ஓகே சரி. இது வாங்குறது வந்து சிறு வியாபாரிகள் வாங்கிட்டு போகிறாங்களா சார், இல்லை ஹோல்சேல்லையும் நீங்கள் கொடுக்குறீங்களா?
சிறு வியாபாரி வாங்குறாங்க, ஹோல்சேலு ரெண்டுமே பண்ணுறாங்க.
ஆ ஓகே. இப்போ நம்மகிட்ட வந்து வாங்குற குடங்களுக்கும் வெளியே வாங்குற குடங்களுக்கும் என்ன விலை வேறுபாடு இருக்குங்க சார்?
விலை வேறுபாடு கம்பெனிலேருந்து டைரெக்டாக ப்ரொக்யூர் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக காசு கம்மியாக இருக்கும் கடையில் வாங்குறத விட.
ஓகே. இப்போ ஒரு பெரிய குடம், நம்ம ஒரு பெரிய சைஸ் குடம் வந்து பெண்கள் வந்து தூக்கிட்டு போகிறாங்க. அந்த அதில் வந்து எத்தனை லிட்டர் கொள்ளளவு வந்து பிடிக்கும் சார் நம்மளோட?
பெரிய குடம்னா ஆல்மோஸ்ட் 18 லிட்டர்லேருந்து 20 லிட்டர் பிடிக்குங்க.
20 லிட்டர். ஓகே. இப்போ வெளியே வாங்கினா என்ன ரேட்டு வருங்க சார்? நம்ம கிட்ட என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
வெளியே வாங்கினா 70-75 ரூபா வரும். நம்மக்கிட்ட 60 ரூபா 65 ரூபா அந்த ரேஞ்ச் வரும், குவாலிட்டியை பொறுத்து.
ஓகே. இப்போ சிறு வியாபாரிகள் யாராவது உங்களை காண்டாக்ட் பண்ணி எங்களுக்கு வந்து உங்கள் கம்பெனிலேருந்து எங்களுக்கு குடங்கள் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணலாங்களா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
தொடர்ந்து நம்ம Siva Arun TV பாருங்க. பல தகவல்களை நம்ம சேனல் வழியாக நீங்கள் பெற தவறாதீங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.